போதை மருந்து கடத்தல் கும்பலின் தலைவன் ஜாபர் சாதிக் அவர்கள் கொடுத்த மூன்றாவது கட்ட விசாரணையின் வாக்குமூலத்தில் தற்பொழுது போதை பிரிவு தடுப்பு அதிகாரிகளை அதிர்ச்சியடையும் வகை தற்பொழுது வாக்குமூலத்தின் 15,000 கோடி போதை மருந்து கடத்தல் மூலமாக நாங்கள் சம்பாதித்திருக்கிறோம் என்பதை வாக்குமூலமாக ஜாபர் சாதிக் அவர்கள் கூறியிருப்பது ஒட்டுமொத்த அரசியல் வட்டாரங்களிலும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு 3 ஆண்டுகளில் நாங்கள் போதை மருந்து கடத்தியதன் மூலமாக பெற்ற வருமானம் என்றும் ஜாபர் சாதிக் அவர்கள் கூறியுள்ளார். மேலும் துபாயில் எங்களது ஒட்டுமொத்த கும்பலின் தலைவன் மாலிக் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் சமீப கடந்த ஆண்டில் மாலிக் என்பவர் ஸ்டாலின் அவர்களை நேரடியாக சந்தித்து விழாவையும் சிறப்பித்து கொடுத்தது துபாயில் மிகப்பெரிய அளவில் கொண்டாட்டமாக வீடியோ மூலமாக காணொளிகளை இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்களும் வெளியிட்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் திராவிட முன்னேற்றக் கழகம் பாஜக பெற்ற 11,000 கோடி பத்திரத்தை இவர்கள் விமர்சனம் செய்வது முக்கியம் கிடையாது. போதைப் பொருளால் பல இளைஞர்களும் பல குடும்பங்களும் தற்பொழுது நடுத்தெருவிற்கு வந்திருக்கிறார்கள். அதை பற்றியான முதலில் பதிவை திமுகவின் ஐடி விங்ஸ் வெளியிட வேண்டும். ஆனால் பாஜக பெற்றது தவறுதான், அதை நியாயப்படுத்தவில்லை. ஆனால் அதே சமயம் போதை மருந்தால் சிறு குழந்தைகள் முதல் போதை மருந்தால் அவர்களது வாழ்வே கேள்விக்குறியாகும் வகையில் அமைந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் கொஞ்ச நஞ்சமல்ல 15,000 கோடி இவர்கள் போதை மருந்து கடத்தல் செய்யப்பட்டு திமுகவை அந்த பணத்தின் மூலமாக வளர்ச்சியடைய வைத்து இவர்களது ஆட்சி நடைபெற்று வருவது மிகப்பெரிய ஒரு கேவலம் என்றும் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் பலரும் விமர்சனமும் செய்து வருகிறார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாராயத்தை மூடுவோம், கள்ளச்சாராயத்தை ஒழிப்போம் என்பதற்கேற்ப கனிமொழி அவர்கள் பிரச்சாரம் செய்தது தற்பொழுது என்ன ஆச்சு? போதை மருந்து பற்றி கேள்விகள் கேட்டாலே செய்தியாளர்களின் சந்திப்பின் பொழுது ஓட்டம் பிடிப்பதுதான் தற்பொழுது கனிமொழி அவர்களின் செயல்பாடுகளாகவே இருக்கிறது. இவர் மீண்டும் தூத்துக்குடி தொகுதியில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அப்பகுதி மக்கள் நிச்சயமாக கனிமொழி அவர்களை வெற்றியடைய வைப்பதற்கு 1% கூட வாய்ப்புகளே கிடையாது. ஏனென்றால் எங்களது தொகுதியில் கடந்த 5 ஆண்டில் இதுவரை கனிமொழி அவர்கள் எந்த ஒரு நல்லதும் செய்யவில்லை என்பதற்கேற்ப அவர்களது கருத்து கணிப்புகளும் அமைந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்றக் கழகம் நாடாளுமன்ற தேர்தலில் இவர்களது ரிசல்ட் அனைத்தும் மக்களால் கணிக்கப்படுகிறது. பார்க்கலாம். 15,000 கோடி ஊழல் செய்துவிட்டு மற்ற கட்சிகளை விமர்சனம் செய்வது சரியா? முதலில் போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருக்கின்ற திமுகவின் நிர்வாகிகளை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும். அப்படி பார்த்தால் ஒட்டுமொத்த திமுகவுமே கலைக்கப்படும் என்பதற்கேற்ப அண்ணாமலை அவர்கள் பேட்டி ஒன்றை அளித்திருக்கிறார்.